Assalamu Alaikum, welcome back to Raihana Kitchen. Happy Ramadan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து இஃப்தாருக்கான ஒரு ரெசிபி வீடியோட தான் வந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து டபுள் லேயரில் கடல் பாசி செய்ய போகிறேன். அதுவும் ரெண்டு விதமாக உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் டபுள் லேயர் கடல் பாசி செஞ்சுருந்தேன். அதை பார்த்த ஒரு சிஸ்டர் வந்து இந்த டபுள் லேயர் கடல் பாசி எப்படி செய்யறதுன்னு செப்பரேட்டாக வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அவங்களுக்காண்டி அண்டு உங்கள் எல்லாருக்காண்டியும் தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். இஃப்தாருக்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுவும் கடல் பாசி வந்து நோன்பு டைமில் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம உடம்பு வந்து சூடாக இருக்கும் இல்லையா, குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக. நான் இன்னைக்கு வந்து 10 கிராம் கடல் பாசி எடுத்திருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ கடல் பாசி நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நம்ம வந்து ரெண்டு பாத்திரத்தில் சரிசமமாக, அதாவது 5-5 கிராமாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து டபுள் லேயர் செய்ய போகிறோம் இல்லையா, அதனால ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். அடுத்து உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ பார்க்குற நிறைய பேர் லைக் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு, பெருசாக வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லேயருக்காக 5 கிராம் கடல் பாசியில் சின்ன கப்பால் 2 கப்பு வாட்டர் சேர்த்து நல்லா வேக வச்சிருந்தேன். கடல் பாசி நல்லா வெந்து கரைஞ்சி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வாட்டர் நம்ம எந்த கப்பில் சேர்த்தமோ அதே கப்லேயே ஒரு கப்பு மில்க்கு, தேவையான அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துட்டு அதையும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டவ் வந்து நீங்கள் ஹையில் வச்சுருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம கடல் பாசியில் மில்க் சேர்க்கறதுனால அது பொங்கி வெளியில் கொட்டிடும். அதனால ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பக்கத்துலேயே இருக்கீங்க அப்படின்னாக்கா ஸ்டவ் வந்து நார்மலில் வச்சுக்கலாம். நம்ம செய்ய போகிற கடல் பாசி நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரெஷ்ஷான ரம்பையிலே 2-3 பீஸ் வந்து சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன்.
உங்களுக்கு
இந்த ரம்பையில கிடைக்கல அப்படின்னாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரோஸ் வாட்டர் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம சேர்த்திருக்க பால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் சுகர் சேர்த்துட்டு சுகர் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் இந்த மாதிரி கலரிக்கிட்டே இருக்கணும். சுகர் நல்லா கரைஞ்சி லைட்டாக கெட்டியாகி வரும்போது கொஞ்சமாக இந்த கடல் பாசி எடுத்து ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு 2-3 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அது செட் ஆகி வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கடல் பாசியை இறக்கிடலாம். அடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கிற ஒரு ட்ரே எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு அந்த ட்ரே வந்து ஈரப்பதமாக இருக்கும் போதே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற கடல் பாசியை அதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக ட்ரே வந்து ஈரப்பதமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்ம கடல் பாசியை கட் பண்ணி எடுக்கும் போது ஈஸியாக எடுக்க வரும். அதுக்காக நிறைய தண்ணி ஊற்றி வச்சிடாதீங்க. லைட்டாக ஈரப்பதமாக இருந்தால் மட்டும் போதும். இப்போ கடல் பாசியை இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து செகண்ட் லேயருக்காக கடல் பாசியை வேக வைக்க போகிறேன். நம்ம முன்னாடி கடல் பாசி வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதே பாத்திரத்திலேயே ஊற வச்சிருக்கிற கடல் பாசி ரம்ப இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 5 கிராம் கடல் பாசிக்கு சின்ன கப்பால் 2 கப்பு தண்ணி சேர்த்தோம். அதே போலவே இப்பயும் நம்ம வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்து கடல் பாசியை நல்லா கரையிற வரைக்கும் வேக வச்சுட்டு அடுத்து நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் சுகரும் சேர்த்துட்டு அந்த சுகர் கரையிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயருக்கான கடல் பாசி வந்து பாதி அளவுக்கு ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் செட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் லேயர் கடல் பாசிக்கு நம்ம பால் சேர்த்து செஞ்சோம். செகண்ட் லேயருக்கு பால் சேர்க்கக்கூடாது, ஜஸ்ட் நார்மல் வாட்டர் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ கடல் பாசி கரெக்டான பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இறக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 சொட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் சிரப் வந்து சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கலருக்காக மட்டும்தான் சேர்த்துக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் லேயர் கடல் பாசியை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து வெளியில் வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் லேயர் கடல் பாசி பார்த்தீங்கன்னா ரொம்ப செட் ஆகிடக்கூடாது. அதாவது 50% தான் அது வந்து செட் ஆகிருக்கணும். பாதி செட் ஆகி இருக்கும் போது தான் நம்ம இன்னொரு லேயர் வந்து அது கூட சேர்க்கணும். ஃபுல்லாக செட் ஆனதுக்கு அப்புறம் சேர்த்தோம் அப்படின்னாக்கா லேயர் வந்து பிரிஞ்சு வந்துடும், ஒன்றா சேர்ந்து வராது. இப்போ 50% செட் ஆகிருக்கிற கடல் பாசியில் ஒரு சின்ன ஸ்டிக்கு வச்சு அங்கங்கே குத்தி குத்தி சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து செகண்ட் லேயருக்கான கடல் பாசியை அதில் வந்து ஃபில்டர் பண்ணிடணும். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா செட் ஆகி வரும். நம்ம வந்து செகண்ட் லேயர் கடல் பாசி வந்து ஃபில்டர் பண்ணும்போது ஒரே இடத்துல ஊற்றிடாம அங்கங்கே படுற மாதிரி எல்லா இடத்துக்கும் அப்படியே வந்து சுற்றி சுற்றி ஊற்றுங்க. அதுவும் வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து ஊற்றணும், ரொம்ப வேகமாக ஊற்றக்கூடாது. அப்படி வேகமாக ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா ரெண்டும் மிக்ஸ் ஆகி கலைஞ்சி வந்துடும். அதனால கொஞ்சம் பொறுமையாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற குட்டி குட்டி பபிள்ஸ்லாம் உடச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம செகண்ட் லேயருக்கான கடல் பாசியும் சேர்த்தாச்சு. ஃபுல்லாக மூடி போட்டு கவர் பண்ணிடாமல் லைட்டாக கேப் விட்ட மாதிரி மூடி வச்சு ஆற வச்சிருங்க. பாதி ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமா எடுத்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். இப்போ கட் பண்ண கடல் பாசியை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளோட பாடியும் ஹீட் இல்லாமல் நல்லா கூலிங்காக இருக்கும். நோன்பு வச்சிருக்கும் போது பொதுவாக நம்ம எல்லாருக்குமே நம்மளோட பாடி வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி கடல் பாசி ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இல்லாமல் கொஞ்சம் குளு குளுன்னு சில்லுன்னு வச்சுக்கலாம். அடுத்த டைப்பை நம்ம எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் லேயருக்கான கடல் பாசியை 50% நம்ம செட் பண்ணிக்கிட்டாச்சு. செட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செகண்ட் லேயருக்காக கடல் பாசியை நான் ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் வச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஜா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஊற வச்சு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி கடல் பாசி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, நம்மளோட பாடியை வந்து நல்லா கூலிங்காக வச்சுருக்கோம். அது கூட வந்து சப்ஜா சீட்ஸ் சேர்க்கும் போது அது இன்னும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ வந்து நம்ம முன்னாடி லேயர் எப்படி சேர்த்தோமோ அதே போல் செகண்ட் லேயரையும் சேர்த்துடலாம். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு நான் கொஞ்சம் வேகமாக ஊற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் வந்து பொறுமையாக தான் ஊற்றிருக்கிறேன். வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வேகமாக ஊற்றுற மாதிரி தெரியலாம். அடுத்ததாக வந்து குட்டி குட்டி பபிள்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடச்சி விட்டுட்டு முன்னாடி நம்ம எப்படி ஆற வச்சு எடுத்துக்கிட்டோமோ அதே போல் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமா பார்க்கலாம். உங்கள் எல்லாரோட ஞாபகத்துக்காக நான் திரும்பவும் ஒரு டைம் சொல்லிக்கிறேன். வீடியோ வந்து நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனல் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் மறந்துடாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கூட போட மாட்டீங்க. நம்ம சேனலை பற்றி, நம்மளோட வீடியோஸை பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நான் மட்டும்தான் சேனல் வந்து பார்த்துட்ருக்கேன். அதனால ரிப்ளை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. இன்ஷால்லா சீக்கிரமே நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அடுத்து பாருங்க, சப்ஜா சீட்ஸு சேர்த்த கடல் பாசியும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து சர்பத்தில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி கடல் பாசிலையும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி ரெசிபி வீடியோ யாருக்கெல்லாம் வேணும், யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்ல மறந்துடாம சொல்லுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி வீடியோலாம் வேணும்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. நான் வந்து எக்கச்சக்கமான ரெசிபி வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். பட் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா விளாக் வீடியோ போகிற அளவுக்கு கூட ரெசிபி வீடியோலாம் போகிறதில்ல. முன்னாடி நம்ம சேனல் வந்து ரெசிபி வீடியோக்கு தான் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெசிபி வீடியோலாம் வந்து அவ்வளோவா யாருமே பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன்.
நம்ம இன்னைக்கு 20வது நோன்பு வச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் பெருநாவுக்கு இன்னும் ஒரு 10 டேஸ் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் பெருநாவுக்கு கூட இதை செஞ்சு பார்க்கலாம்.
அன்னைக்கு இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ செஞ்சிருக்கிற டபுள் லேயர் கடல் பாசி, வாட்டர் மெலன், சிக்கன் முர்த்தபா, பிரெட் அல்வா தான் சாப்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சீக்கிரமாக பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.